பயணம் அப்படிங்கிற ஒரு தலைப்பு, சின்ன குழந்தைங்க பயணம் போகிறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த சின்ன குழந்தைகள், செந்தமிழ் செல்லங்கள் நம்மை தமிழ் பயணத்துக்கு அழைச்சிக்கிட்டு போவாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஸ்ரீ சாய்வத்சன், அபிநயா, இது உங்களுக்கான நேரம், உங்களுக்கான வாய்ப்பு, சரியா பயன்படுத்துங்க. முதல்ல பயணம் அன்று அப்படிங்கிற தலைப்புல சாய்வத்சன் உற்சாகமான தன் உரையை ஊக்கம் நிறைந்த கைத்தட்டல்களோட தொடங்குறாரு. வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். ஐயா, இந்த பயணம் என்ற வார்த்தையை கேட்டாலே எல்லோருக்கும் என்ன தோணும்? ஏதோ நாடு விட்டு நாடு போறதும் ஊரு விட்டு ஊரு போறது தான் தோணும். ஆனால் அன்றைய நம்மோட அன்றாட வாழ்க்கையிலையும் பயணங்கிறது மிக முக்கியமானதாக இருந்திருக்கிறது. அன்றைய பயணங்கள்ங்கிறது மகத்தானது, கௌரவமானது, சவாலானது. அது வாழ்வின் தத்துவம், கலாச்சாரம். கலாச்சாரமே அனைத்திற்கும் அச்சாணி. மணிமுடி தரித்த மன்னவனும் பயணம் செய்தான், மரவுரி தரித்த சாதாரண மனிதனும் பயணம் செய்தான். சங்ககால பயணங்களும் சான்றோர்களின் பயணங்களும் சரித்திரமாகிவிட்டது. ஆனால் ஒரு சாமானியனின் பயணம் சகாப்தத்தையே உருவாக்கி விடுகின்றது. ஆம், அவனது பயணங்கள் தான் அனைத்தையும் கண்டுபிடிக்க வைக்கிறது. அன்றைய பயணங்கள் பெரும்பாலும் கால்நடையாகவே இருந்தது. ஆறு கடந்து, கடல் கடந்து, மலை கடந்து சென்ற பயணங்கள் எல்லாம் நாட்டை கைப்பற்ற மட்டுமல்ல, நல்ல கல்வியையும் அறத்தையும் தேடித்தான். மகாத்மா காந்தியும் காஞ்சி பெரியவரும் விட்டு சென்ற பாதைகள் நமக்கான பாதைகள். அன்றைய பேருந்து பயணமும் தான் எவ்வளவு பிரம்மாண்ட அனுபவமாய் இருந்தது. பேருந்து சென்ற சாலைகளோ செம்மண் சாலைகள். அதில் குதிரிப்புகளுக்கு கேட்கவா வேண்டும்? இருந்தாலும் அதில் ஒரு பேரானந்தம். சில சமயத்தில் தொலைதூர பயணங்களில் எங்கோ நாம் அந்நியமாய் நின்று கொண்டிருப்போம். அப்போ வரும் பாருங்க நம்ம ஊரு பதிவெண் கொண்ட வாகனம். அந்த ஆர்ப்பரிப்பு நமக்குள் அடங்குவதற்கே 10 நிமிடங்கள் ஆகிவிடும். அன்றைய பாடசாலைக்கு செல்லும் பயணம் கூட ஒரு தனி சுகம்தான். மஞ்சள் பை புத்தகங்கள் மாட்டு வண்டியின் பின்பக்கத்தில், நாமோ கைகளை ஆட்டிக்கொண்டு. ஆனால் அந்த வண்டி வழிமாறும் போது வருமே ஒரு பதட்டம். ஓடோடி தூக்கி வந்து தோளின் பின்னால் சுமந்து நடந்த சுகமான பயணம். அன்றைய வாழ்வின் கஷ்டம் இன்று நினைத்தால் சந்தோஷம். 70களில் பிறந்த குழந்தைகளின் குமரல் இது. 10 வயது ஆனாலே மனம் என்னவோ மிதிவண்டி பயணத்திற்கு ஆசைப்படும். ஆனால் அன்று ஆசைப்பட்டதையெல்லாம் அடைய முடியுமா? அன்றைய பயணங்களுக்கு என்னவோ மிதிவண்டி தேவை. அந்த மிதிவண்டியை ஓட்டி பழகுவதற்கு 50 பைசாவும் தேவைதானே? ஆம், தேவைதான். அம்மாவிடம் அடி வாங்கி மிதி வாங்கி அம்மி அரைத்து கொடுத்து வாங்கிய 50 பைசாவை சைக்கிள் வாடகை கடைக்கு எடுத்துச் சென்றால் சைக்கிள் கடை முத்தையாவோ இருப்பதிலேயே சிறிய வண்டியாய் பார்த்து ஓட்டுவதற்கு அரை மணி நேரமே தருவார். வருவோர் போவோரிடமெல்லாம் மணி என்ன மணி என்ன என்று கேட்டு ஓட்டுவதற்குள் அந்த அரை மணி நேரத்திற்கும் மேலாக ஒரு 5 நிமிடமும் ஆகிவிடும். ஆனாலும் அந்த 5 நிமிடத்தை நாளை அரை மணி நேரத்தில் கழிக்க மாட்டார். அதனால்தான் முத்தையா அண்ணன் ரொம்ப நல்லவர்.
எங்கள் எண்ணத்தில் இருக்கும் முத்தையா போல் உங்களது எண்ணத்திலும் ஒரு முத்தையா இருப்பார் என்பதை நான் கூறுகிறேன். நினைவுகளின் பொக்கிஷமாய்தான் அன்றைய பயணங்கள் நமது உள்ளங்களில் மிளிர்ந்து கொண்டிருக்கின்றன. முதல் முறை ரயில் சாளரத்தில் காற்று வாங்கியதையும் கடலோர மண்ணில் கால் பதித்ததும் மனதின் நீங்கா அனுபவங்கள். அன்றைய பயணங்கள் அனைத்தும் மனதிற்கு சந்தோஷத்தை அளித்திருந்தாலும் சில சமயங்களில் வாழ்வியல் சூழ்நிலை அல்லது அனுபவத்தின் காரணத்தினால் சில வலிகளும் இருந்திருந்திருக்கலாம். விபத்தில்லா சாலைகள் இருந்திருக்கலாம், ஆனால் விரைவான பயணங்கள் இருந்ததில்லை. இன்பங்கள் அதிகம் இருந்திருக்கலாம், ஆனால் சில இழப்புகளையும் தவிர்க்க முடியாது. இவ்வாறு அன்றைய பயணங்களில் சிறு சிறு குறைகள் இருந்திருந்தாலும் அன்றைய பயணம் அனைத்தும் ருசியானவை, அழகானவை என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிரிந்த உறவுகளை பிரியாத மனதோடு மீண்டும் எப்போது சந்திப்போம் என்று கண்ணீரில் கடிதம் எழுதி பயணச்சீட்டை பரிசாக நினைத்து பயணத்திற்காக காத்திருப்பவர்களே, பயணத்தின் பயனை விளக்கி கூற வந்திருக்கின்றேன். என்னோடு ஒரு 3 நிமிடம் பயணிக்க தயாராகுங்கள். அனைவருக்கும் வணக்கம். பலர் நிம்மதி தேடி செல்லும் இடம், தனது துன்பம் துறக்க செல்லும் இடம், கஷ்டத்தை மறக்க செல்லும் இடம். இதனை நான் எப்படி பயணம் என்ற 4 வார்த்தைகளில் வர்ணிக்க முடியும்? இன்றைய பயணங்கள் பெரும்பாலும் ஏக்கங்களுடனும் வலிகளை சுமந்தும் கனவுகளை சுமந்தும் தான் அமைகின்றன. சமீபத்தில் என் நண்பர் அன்னையை இழந்த வலியோடு வேறு நாட்டில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தார். நண்பர்கள் அனைவரும் கூடி அவரை விமானத்தில் பயணிக்க வைத்தனர். தன்னை கருவில் சுமந்த தாயின் கல்லறையை காண ஓடோடி வந்தார் அவர். இன்றைய இந்த விமான பயணம் இல்லையெனில் தன்னை கருவில் சுமந்த தாயின் முகத்தை அவர் கண்டிருந்திருப்பாரா? இன்றைய பயணங்கள் முற்றிலும் தனது உறவினர்களின் கடைசி காலத்தில் நாம் உடன் இருக்கவில்லை என்றாலும் கடைசியில் அவர்கள் முகத்தையாவது கண்டுவிட மாட்டோமா என்ற பெரும் ஏக்கத்தோடு தான் அமைகின்றன. மரணத்தை நாடி செல்பவர்கள் கூட பயணத்தின் மூலம் தனது மனதை மாற்றிக்கொண்ட எத்தனையோ கதைகளை நாம் கேட்டுள்ளோம். அம்பா சமுத்திரமோ அமெரிக்காவோ அரை மணி நேரத்தில் பயணிக்க முடியும் என்றால் அது இன்றைய பயணமாக மட்டும்தான் இருக்க முடியும். இன்றைய பயணத்தை பற்றி ஒரு 10 வரிகளில் கூறிவிடலாமா? ஜன்னலோர இருக்கையில் இரவு நேர பயணத்தில் எங்கும் இருள் சூழ்ந்திருக்கும். ஜன்னலில் சிதறிய வெளிச்ச கீற்றுகள் மட்டும் நம்மோடு பயணிக்கும். ஜன்னலோர பயணங்களில் சிறுவனாக மாறிவிடும் மனது வேடிக்கை பார்க்கிறது நடக்கும் நாடகத்தை எல்லாம். முகம் தெரியாத பல பல நண்பர்களுடன் கேலியும் கூத்துவும் மனம் ஏங்கும். இன்னும் சில நொடிகள் இந்த பயணம் நீடிக்காதா என்று சந்தோஷம் நிறைய நிறைய அந்த பயணத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்போம். இதுதான் இன்றைய பயணம். தொடர் வண்டியிலே தனக்கு பிடித்த பாடலை கேட்டு ரசித்துக் கொண்டு ஆடியும் பாடியும் நண்பர்களுடன் இல்லத்தில் நடந்த அனைத்து துன்பங்களையும் மறந்துவிட்டு ஆனந்தமாய் பயணித்த நண்பர் கூட்டத்தில் கேட்டு பாருங்கள் இன்றைய பயணத்தை பற்றி. பாதாளமோ பரலோகமோ பயணத்திற்கே நண்பராய் பயணிப்பது கூகுள் மேப்பாக மட்டும்தான் இருக்கின்றது.
இன்றைய பயணங்கள் பெரும்பாலும் கனவுகளை சுமந்துதான் அமைகின்றன. தனது ஊரிலிருந்து சாதிக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்திற்காக வேறூரை படையெடுத்து வந்த பயணிகளில் நானும் ஒருவராக இன்று நிற்கின்றேன். ஒவ்வொரு ஏழை குழந்தைகளின் பயண ஏக்கம் என் ஏழை பெற்றோரை விமானத்தில் ஏற்றி அழகு பார்க்க வேண்டும் என்பது. அந்த பயண ஏக்கம் ஒரு நாள் என்னையும் தாக்கியது. அந்நியனும் அம்பானியும் பயணித்த அந்த விமானத்திலே என் அன்னையை ஏற்றி நான் கண்டிப்பாக அழகு பார்ப்பேன். அம்மா, தரையிலிருந்து நீங்கள் ஆசையாய் ஏக்கமாய் விமானத்தை கண்டது போதும். விமானத்திலிருந்து ஆர்வமாய் கீழே பாருங்கள், எல்லாம் உங்கள் காலடியில் தான் கிடக்கும். இந்த ஆசை நிறைவேறுமா என்ற பெரும் ஏக்கத்தோடு என் பயணம் தொடர்கின்றது. இன்றைய பயணங்களில் உள்ள வசதிகளால் தான் எத்தனை மைல் தூரங்களாக இருப்பினும் நாங்கள் வந்து விடுகிறோம் என்று ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருத்தரும் கூறுகின்றனர். இதை கூறுவது நான் மட்டுமல்ல, எனக்கு எதிராக பேசிக்கொண்டிருக்கும் என் அன்பு தோழரும் இங்கு கூடியுள்ள அனைவரும் தான். இன்றைய பயணம் என்று எனக்கு தலைப்பு கொடுக்கப்பட்டதால் அதில் உள்ள நன்மைகளை மட்டுமே நான் எடுத்துரைக்க கூடாது. பல ஆண்டுகள் உழைத்து பல லட்சத்திற்கு வாகனம் வாங்கி ஒரு சில நொடிகளில் உயிரை இழக்கும் இன்றைய இளைஞர்களே, பயணம் என்பது மறக்க முடியாத நினைவுகளை தர வேண்டுமே தவிர மரணத்தை அல்ல. நீங்கள் விரைவாக வாகனத்தில் சென்றீர்கள் என்றால் நீங்களும் விரைவாக சென்று விடுவீர்கள். எனவே இன்பமான இன்றைய பயணத்தில் என்னோடு சேர்ந்து பயணிக்க தயாராகுங்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு அழகான உரையை இந்த இரண்டு பேரும் இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறாங்க. பயணம் அது தமிழ் பயணமாகவே அமைந்ததுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. நேரடியாக நடுவர்களிட்ட மதிப்புரைகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் திரு மணிகண்டன் அவர்கள்.
நானும் நேரடியாகவே சொல்லிடுறேன். காலையில் கல்கத்தாவில் காஃபி குடித்து டிஃபனுக்கு டென்மார்க் போய் மதிய உணவிற்கு மத்திய பிரதேசம் சென்று இரவு உணவுக்கு இங்கிலாந்து போய் தூங்குவதற்கு தூந்திர பிரதேசத்தின் வழியாக ஆந்திர பிரதேசம் வந்து வீட்டில் அப்பாடா என்று உறங்குவதில் ஆச்சரியம் இல்லை. அவ்வாறு பயணம் என்று உள்ளது. ஏன்னா இன்னைக்கு கட்ட வண்டியில் போனவன் கண்காடு விமானம் போயிட்டதுனால பயணங்கள் நம்மை சுருக்கி விட்டது. தம்பி அன்றுன்னு தொடங்கிய போது அந்த பயணத்தினுடைய சிறப்பு அதை குறித்து அவர் பதிவு செய்தார். சென்ற சென்ற முறைகளில் உள்ள சிறு சிறு தவறுகளை திருத்தி கொண்டீர்கள். இன்னும் அடுத்த அடுத்த சுற்றுக்கு போவதற்கு உங்களை ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். அவரை பொறுத்தவரை அவர்கள் சிற்பம் அந்த கலை தொடர்புடைய பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். ஒரு முறை சிற்பத்தை பற்றி பேசப்போது அவரே நம்முடைய இதயத்தில் பேச்சில் சிற்பம் செதுக்கினார்.
உங்களை போன்றவர்களும் உங்களுடைய அடுத்த தலைமுறையும் படிக்க வேண்டியது வாழ்க்கா முதல் கங்கை வரை என்கின்ற ஒரு அற்புதமான புத்தகம் இருக்கிறது. அதை படித்தால் இன்னும் உங்களுடைய பேச்சுகளில் எதிர்காலத்தில் அடர்த்தி இருக்கும். இந்த வயதுக்கு இது பிரமாதம். இன்னும் மேலே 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 நீங்கள் மெருகேற்றுக்கணுமா. வாசிப்பை நேசியுங்கள். வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஒரு அழகான மதிப்புரையை அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள் வழங்கியிருக்கிறார். தொடர்ந்து நம்முடைய சிறப்பு நடுவர் மகாகவி பாரதியினுடைய எள்ளுப்பேரன் கவிஞர் திரு நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
சாய் ஸ்ரீவத்சன், ரொம்ப ரசித்தேன் உன்னுடைய பேச்சை. எந்த இடத்திலுமே உன்னுடைய பயணத்தில் வந்து ஒரு தொய்வோ அல்லது ஒரு இடையூறோ நாங்கள் யாருமே அனுபவிக்கலை.
நன்றி ஐயா.
ரொம்ப சிறப்பு, ரொம்ப மெனக்கிட்டிருக்க என்று தெரிகிறது.
நன்றி ஐயா.
என்னுடைய கருத்து என்ன என்றால், எப்படியெல்லாம் பயணம் செய்தார்கள் அல்லது எப்படியெல்லாம் நாங்கள் பயணம் செய்தோம் என்பதை நீ கொஞ்சம் விளக்கி சொன்ன. ஆனால் அதை காட்டிலும் பயணம் உன்னை என்னவெல்லாம் செய்யும் என்பதை கொஞ்சம் தொட்டு பேசியிருக்கலாம். இது என்னுடைய அபிப்பிராயம். மேன்மேலும் வளர்க. அபிநயா, ரொம்ப தெளிவான பேச்சு, அழகான உச்சரிப்பு, நல்ல நல்ல கருத்துக்கள், ஒரு கோவையாக நீங்கள் வந்து அழகாக எங்களுக்கு வந்து கொடுத்தீங்க. இங்கிருந்து கிளம்பும்போது போன நீங்கள் திரும்ப வரும்போது வேறொருவராக வரணும். அதுதான் ஒரு நல்ல பயணம். அப்புறம் நீங்கள் ஒரு பாரம்பரிய ஒரு சிற்பி குடும்பத்திலேருந்து வந்திருக்கேன்னு சொன்னீங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றிங்க.
அது ஒரு பெரிய கொடுப்பினை. நம்ம ஊர் ஆலயங்களில் இருக்கின்ற சிற்பங்கள் எல்லாம் மிகப்பெரிய பொக்கிஷங்கள். அதை வந்து இன்றைய தலைமுறை உணர்றதில்லை. இப்போ சமீபத்தில் நான் ஒரு பட்டறை அதற்காக போயிட்டு வந்தேன், நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த மாதிரி கோயில்களுக்கும் பயணம் பண்ணலாம் சிற்பங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு. அந்த மாதிரி நிறைய இடங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து உங்களை நீங்களே புதுப்பித்து கொண்டே இருக்கணும் பயணம் மூலமாக. நன்றி.
நன்றிங்க.
அழகான மதிப்புரைகளையும் பயணம் சார்ந்த நல்ல ஒரு விளக்க உரையையும் வழங்கியிருக்கிற இரண்டு நடுவர்களுக்கும் ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் நம்முடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிக்கலாம். இரண்டு பேரும் ரொம்ப அழகாக பேசியிருக்கிறாங்க. நம்மை ஒரு அழகான தமிழ் பயணத்தில் இணைச்சிருக்கிறாங்க. இந்த இருவரில் யாருக்கு அந்த பச்சை நிற வெளிச்சம் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத பார்ப்பதற்கான நேரம் இது. இப்போ பார்க்கலாம்.
இரண்டு செந்தமிழ் செல்லத்திற்கும் மஞ்சள் நிற வெளிச்சம் கிடைத்திருக்கிறது. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுத்து இவங்களுடைய முயற்சியை நாம பாராட்டியே ஆகணும். இந்த இருவரில் யாரை நாம பச்சை வெளிச்சம் கொடுத்து தேர்வு செய்கிறது அப்படிங்கிறதுல ஒரு சின்ன குழப்பம் இருந்திருக்கலாம். அதனால கூட இரண்டு பேருக்கும் மஞ்சள் நிற வெளிச்சம் கிடைத்திருக்கலாம். இரண்டு பேருமே ரொம்ப சிறப்பாக பேசியிருக்கிறீங்க. இந்த மஞ்சள் வெளிச்சம் வெளிப்படுத்துகிற செய்தி என்ன அப்படின்னா, போட்டி இன்னும் கடுமையாயிட்டே இருக்கு. உங்களோடு போட்டி போடுகிற சக போட்டியாளர்கள் இதைவிட சிறப்பான ஒரு அறிவார்ந்த சிந்தனை மிகுந்த உரையை இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறாங்க. அவங்களோடு நீங்க போட்டி போடணும்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பயிற்சியும் முயற்சியும் தேவை அப்படிங்கிறத இந்த வெளிச்சம், இந்த சமிக்கை உங்களுக்கு உணர்த்தி இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு இந்த மன்றம் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் பரிசாக்குகிறது. தொடர்ந்து அடுத்த சுற்றில் உங்களை சந்திப்போம்.